அடிச்சீங்கன்னா இப்படி நின்னுக்கும்.
ஏ ரத்தம் வருதா? ரத்தம் வருதா?
நத்தம் இல்ல, கொட்டாம்பட்டி வரும்.
புழுதி ஒட்டி.
புளுத்தி பட்டி புழுதி பட்டி.
ஏ சவுண்டே கேட்கலமா வெள்ளச்சாமி, சவுண்டே கேட்கல. அடிச்சியா?
டேய் எங்கடா போற? மீச வச்ச ஆம்பளைனா இங்க வாடா. மீச டேய் முன்னாடி வர்ற தீவிரம் எடுத்திருக்கேன்.
இல்லப்பா
போச்சுடா டேய்.
போய் நம்மள சொல்லு.
இங்க வாடா, நீ இங்க வாடா, நீ இங்க வாடா.
என்ன நீ இந்த அடி அடிக்கிறாங்க? சத்தியமா இந்த மாதிரி நாலு தூரத்து வர மாட்டியா?
ஏ பேக்கரி ஓடி போய் போற.
வாழைப்பழம் வேணுமா? பசிக்குதா? சாமி.
எங்கடா போறாங்க? இவ்வளவு வேற கூட்டு வந்துட்டீங்க. பாவமா இருக்குது பச்சை பிள்ளையா. ஆனா ஏன் அப்படி பச்சை பிள்ளையா விடுறீங்க? அடி வாங்குற கேட்டேன். இந்த வண்டி வண்டி ஆள் இருக்குது.
பச்சை பழம் அடி அதிகமாகுங்க. ஆ.
பசிக்குதா பையன் அடிச்சடியிலே.
அப்படிதான்ப்பா கேட்டாங்க எனக்கு 11:30 மணிக்கு எல்லாம் புது வருஷம் இருக்கணும், ஆளு பூரா இள வருஷம் கேட்டாங்க.
சரி. என்னமோ என்ன பண்ண போற?
வாடா ராஜா. பசிக்குதா? பழம் சாப்பிடு. எனக்கு பசிக்கும், நான் சாப்பிடுறேன்.
என்னப்பா பசிக்குதா உனக்கு?
ம்.
சரி சாப்பிட்றான், சாப்பிட்டு சாப்பிடு சாப்பிட்றான்.
இப்போ அதான்.
வேணுமா?
சாப்பிட்றான். அழுத்தியமா
வேணுமாம்மா? வேணுமா? வேணாமா?
போடுறேன்.
அடிக்காதா? அடிக்காதா? அடிக்க மாட்டீல?
அட வாயில போடுறான்.
அடிக்க மாட்டீல?
பழம் சாப்பிட சரியில்லை.
சாப்பிடு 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 சாப்பிட்றான் சாப்பிடு.
பழமும் வேணாம், மயிறு வேணாம், போட
நாளைக்கு தீவனம் வச்சு வந்துட்ட பாரு.
போ. ஆம்பளை இருந்தா அவனை ஏய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா இரு.
சொல்லி கொடுத்தா முழுசா சொல்லி கொடுக்கணும். சரி வாடா, சாமி பண்ணணும், பாட்டு ஆடணும்.
ஹைடெக் மை போட்டு வளர்ந்த ஆம்பளையா இருந்தா, ஏய் நீ ஆஞ்சு போடுற ஆம்பளையா இருந்தா அவன் அட்ரா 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 அட்ரா.
இங்க வாடா, நேரமாச்சு. இங்க வாடா, சொல்ற மட்டும் சொல்றா. தாய் ஓம் பராசக்தி.
தாயி ஓல் பராச்சு ஓம் பரா.
எங்கடா போறேன்? ஏய் தம்பி, பஸ் எல்லாம் கிடையாது ஊர்ல. டேய் இந்தடா, டேய் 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 நின்றா நின்றா. டேய் எங்க போற?
ஊருக்கு வந்துட்டேன்.
இரு, இங்க போற போற. அது யாரு பேக்குடா? அது ஓம் பேக் இல்லடா, டான்ஸ்கார பேக்குடா. போற மனுஷன் ஓம் பேக்கு தூக்கிட்டு போக முடியாதா?
ஏய் சம்பளம்.
அவன் சம்ம. டேய் உள்ள என்ன வச்சிருக்கிற? டான்ஸ்காரங்கள பாவடா, ட்ரெஸ் எல்லாம் படுத்து கிடக்குறா. நீ தூக்கிட்டு போனா ட்ரெஸ் மாத்திர வழி இல்லடா. அந்த பிள்ளை பேக்க வச்சுட்டு போ. ராவணானே என்னடா இருக்கு?
ஏய் நாய் விழுந்தது.
யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிற நீ?
நீ போய் அப்படியே நாடாங்க காமிச்சு ஆள் நம்ம ஊருக்காரங்க போறான்.
அப்படி கேட்கணும் நீ. இப்ப கேட்டு இதாயிட்டு உங்க பிரியாணி கேட்கணும். அதை விட்டு விட்டு
எடுத்துருக்கேன், மொத்தமானதை எடுத்திருக்கேன்.
பச்சை பிள்ளைய போட்டு கொல்ல விடுறாங்களே. தந்தன தானே ஏழையில போட்டு தந்தன தானே. சரிடா, பரவாயில்ல. இப்ப கும்மியாட்டம் ஆடணும். கும்மியாட்டம்லாம் கை நாடி கை கை அடிக்கிறோம்டா.
கையடி கையடி விளாட்டா கையடி அடிக்கியா?
மச்சிரமா.
எனக்கு தெரியாது.
அருப்புக்கோட்டையா திருப்பத்தூரா தன்னநாதீனம் தன்னானே,
நானே.
தன்னநாதீனம் தன்னானே. ஆடி வர்றார் வெள்ளச்சாமி தன்னநாதீனம் தன்னானே.
அருப்புக்கோட்டையா திருப்பத்தூரம் ஆடிவார் வெள்ளச்சாமி.
அவ்வளவு பெருசா திறக்கிற ஏய் மைக்க முழுங்க, ஏய் மைக்க முழுங்கி விடாத.
ஐயா.